கூட எனக்கு நமக்கு நல்லதா நடக்கணும்னா ஒரு சில கெட்ட காரியங்கள் நம்ம எதுவும் செய்யாம பாசிட்டிவா நல்ல வழியில போனோம்னாலே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட கர்மா வந்து மாறும். கிடைச்சதெல்லாம் யாரும் கொடுக்கறத யாருமே வேண்டாம்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது பிறவியிலேயே எழுதி நமக்கு அனுப்புன ஓலை. சரியா? மறக்க முடியாது. வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம். பாவக்கா பிரியாணியா வைஷு? பாவக்கா பிரியாணியா? இல்ல ரியாஸ், கோவக்கா ஃப்ரை, அப்புறம் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் குழம்பு என்ன வைக்கணும்னு கேட்கணும், கேட்டுட்டு செய்யணும். ஏன்னா எனக்கு குழம்பே தேவையில்லை. நான் கோவக்காய் ஃப்ரை பண்ண அதே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ருவேன். இவங்களுக்கு குழம்பு வைக்கணும்னா கேட்கணும், கேட்டுட்டு செய்யணும். என்ன செய்யணும்னு தெரியல. வணக்கம் தங்கச்சி, வணக்கம். இப்போதான் கிளம்பி போறா ராஜா. 40 நிமிஷம் இங்கே தான் இருந்தா. தில்சன் கேட்கவே கஷ்டமா இருக்கு, கேட்கவே. பாய் வைஷுமா. ஜேஜிபி கிளீனிங் ஒர்க்கு நடக்குது. நெக்ஸ்ட் லைவ் சந்திப்போம். ஓகே பாய். ஆனந்த், மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. எல்லாமே நமக்கு விதிப்படி எழுதி அனுப்புன ஓலைப்படி தான் நடக்குது. ரொம்ப யோசிக்காதீங்க. பாசிட்டிவா நினைச்சு சந்தோஷமா போய்கிட்டு வாங்க. Hi Vaishu. Hi Ram, please welcome. வாங்க, இனிய காலை வணக்கம். Have a nice day Ram. எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆர்கே ப்ரோ, welcome. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. திலான், எல்லாருக்கும் தெரியாதே, என் பெயர் மாத்திட்டேன். அது திலான்ங்கிறது யாரு? தில்சனோட தம்பி பேரா? தில்சன் திலா ஸ்ரீலங்கா நேச்சுரல் வாக் வீடியோஸ். இந்த ஐடியில பார்த்தீங்கன்னா நீ தில்சன் போட்டிருக்க, ரெண்டாவது திலான் திலான்னு சொல்லி போட்டிருக்கேல, அப்புறம் எப்படி ரெண்டாவது ஐடி உனக்கு ஈஸியாக தெரியாம போகும்? உன்னை சீரியஸாக கவனிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நீ ரெண்டாவது ஐடி பேர் மாத்தினா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீ இந்த ஸ்ரீலங்கன் தில்சன் இந்த இதெல்லாம் தவிர வேற ஏதாவது நேம் வச்சாதான் உன்னை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ட்ரிபிள் ஆர் ப்ரோ வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம ராம். ராம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்மளோட கோல்டு ப்ரோ எப்படி இருக்காங்க? கோல்டு எப்படி இருக்கிறாரு கேட்டேன்னு சொல்லுங்க. எங்கேயோ வெளியில போறேன் நாங்க, ஆளை காணோம். ஓகே வைஷுமா, சந்தோஷமா இருங்க. இது ஒன்னே ஒண்ணுதான், லைஃப் வந்து ரொம்ப குட்டி, லைஃப் வந்து ரொம்ப குட்டியான ஒரு லைஃப். எவ்வளவு வீட்டில் மனைவி மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரு சின்ன கக்கு, ஒரே ஒரு முத்தம், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆறுதல், எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் தலைகீழா தூக்கி போட்டுரும். அந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஓகே ஓகே, கோவக்காயா? எஸ் எஸ் எஸ். குதிரைவாளி பொங்கல் சாப்பிட்டேன், சூப்பர். குதிரைவாளி பொங்கல், சாமை பொங்கல், வரகரிசி பொங்கல், சூப்பர் சூப்பர். நான் இதெல்லாம் ரொம்ப நாளாக இதை சாப்பிடாம விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? இதெல்லாம் சாப்பிட்டா ஹீட், வாத உடம்புக்காரங்க இதை ரொம்ப சாப்பிட முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். ஆனால் திணை அரிசி பொங்கல் வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். அது எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது, நல்லா இருக்கும்.
முத்தாலம்மன் கோவில்ல இருக்க உங்க ஊர்ல அம்மா சக்தி வாய்ந்த கோயிலாமே, உண்மையா? ஆமாம், முத்தாலம்மன் கோவில் அது வந்து அந்த அம்மா வந்து அன்னைக்கே பிறந்து அன்னைக்கே அழிவா. முத்தாலம்மன் ஒரு நாள் தான் அவளோட இருப்பா. அவளை நினைச்சு கையெடுத்து கும்பிட்டுக்கலாம். அவளுக்கு திருவிழா ஃபங்க்ஷன் பண்றாங்கன்னா இன்னைக்கு தான் அவளை காலையில ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி கொண்டாந்து மனையில வைப்பாங்க. அவளுக்குன்னு தனியா பீடம் அமைச்சு அதுல உட்கார வச்சு அதை மறுநாள் காலையில அவளை கொண்டு போய் ஆத்துல ஓடுற தண்ணியில கரைச்சி விட்டுருவாங்க. அன்னைக்கே பிறந்து அன்றே பிறந்து அன்றே அழிபவள் தான் முத்தாலம்மன். ரொம்ப சக்தி வாய்ந்தவள். டாக்ஸிஸ் வீட்டுக்குள்ள கதவை சாத்திட்டு அழுது முடிச்சிடு நண்பா. டாக்ஸிஸ் பையனுக்கு கரெக்ட் தான் வைசுமா, கரெக்ட் தானே? ஓகே பாய் வைஷு. அது அது வேணாம் ப்ரோ, அழுகலாம் முடியாது. நான் சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கேன் ஆர்கே ப்ரோ சொல்றாங்க நம்ம ரியாஷ். ஓகே நண்பா. ராஜாமா சாப்பிட்டியா? வைசு ப்ளீஸ் வெயிட், வரேன் கொஞ்சம் ஒர்க்கு. ஓகே ஓகே போயிட்டு வாங்க. யாரா கடைக்கு வந்திருக்காங்களா? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைஷு பிள்ளை எங்கேயும் போகாது, வைஷு இங்கே தான் இருக்கும். இந்த சொல்லுவாங்களே கழுதை கட்டா குட்டிச்சவர் அதுன்னு, அது மாதிரி நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன். நீங்கள் போயிட்டு வாங்க. சாப்பிட்டேனாக்கா நீங்கள்? இல்லை கொஞ்சம் நேரம் ஆகும். நான் ஹெல்த் ட்ரிங்க் குடித்தேன். ஒரு 12 மணிக்கு தான் சாப்பிடணும் ராஜாம்மா. வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டியா? போய்கிட்டு இருக்கியா ராஜா? ஹாய் ஹாய் ராஜ், வாடா வாடா, வா வா, வடியா வடியா. எப்படி இருக்கா? ஒர்க் போயிட்டியா ராஜா? ராஜு அண்ணா கூட ரசிகர் கூட தில்சன் அண்ணாவுக்கு. ஓ, அண்ணா கூட ரசிகர் கூட தில்சன் அண்ணாவுக்கு. அண்ணாவுக்கு நிறைய ரசிகர் இருக்கிறாங்களா? போதை நண்பா, எனக்கு ஷேர் பண்ண யாரும் இல்லை நண்பா. ஏன் அப்படி சொல்றீங்க ஷேர் பண்ண ஆள் இல்லைன்னு? யாராவது இருப்பாங்க. அதெல்லாம் யார் இருப்பாங்க உலகத்துல? யாருக்கும் யாரும் இல்லாமலாம் கடவுள் வந்து யாரையும் படைக்கல டாக்ஸிஸ். யாராவது ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பாங்க. நாங்க ரெண்டு பேரும் இரட்டை பிள்ளைகள். ஓ, ரெண்டு பேருமே இரட்டை பிள்ளைகளா? ஏ சூப்பரா. இவ்வளவு நாளா.